புனிதர் ஒலிவியா. இவர் கிறிஸ்தவ விசுவாசத்திற்காக கொடூரமாக துன்புறுத்தப்பட்டு மறைசாட்சியாக உயிர் துறந்த கன்னியரும் கிறிஸ்தவ புனிதரும் ஆவார். இவரது சரித்திரத்தை எழுதிய சரித்திரவியலாளர்களின் கூற்றின்படி கிபி ஏறக்குறைய நானூற்றி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு உன்னதமான சிசிலியன் குடும்பம் ஒன்றில் பிறந்த அழகிய மகள் ஆவார். சிறு வயதிலிருந்தே ஏழைகளுக்கு தொண்டாற்ற விரும்பிய இச்சிறுமி தமது குடும்பத்துக்கே உரித்தான வசதியான வாழ்க்கை மற்றும் கௌரவம் ஆகியவற்றை ஒதுக்கி தம்மை ஆண்டவருக்கு அர்ப்பணித்துக் கொண்டவர் ஆவார். கிபி நானூற்றி ஐம்பத்தி நான்காம் ஆண்டு சிசிலியை வெற்றி கொண்ட வண்டல்ஸ் அரசன் ஜான்செரிக் என்பவன் பலேர்மோ மாநிலத்தை முற்றுகையிட்டதுடன் அநேக கிறிஸ்தவர்களை துன்புறுத்தி கொன்றான். ஒலிவியா தனக்கு பதிமூன்று வயது ஆனபோது நோயாளிகளுக்கு வேண்டிய சேவைகளை செய்ய தொடங்கினார். தமது கிறிஸ்தவ விசுவாசத்தில் திடமாக உறுதியாக இருக்குமாறு பிற கிறிஸ்தவ மக்களை வேண்டிக் கொண்டார். இவருடைய ஆத்மாவின் வலிமையால் வண்டல்ஸ் ஈர்க்கப்பட்டிருந்தது. இவருடைய விசுவாசத்திற்கு எதிராக எதுவுமே நடக்க முடியாது என்பதையும் அறிந்திருந்தது. வண்டல்ஸ் மக்கள் இவரை டுனிஸ் நகரத்துக்கு அனுப்பி வைத்தனர். அங்கே ஆளுநர் இவருடைய நிலைப்பாட்டிலிருந்து இவரை மீட்டெடுக்க முயல்வார் என்று நம்பினார்கள். ஆனால் டுனிஸ் நகரில் ஒலிவியா அற்புதங்களை நிகழ்த்தத் தொடங்கினார். ஏராளமான பாகன் இன மக்களை கிறிஸ்தவ மதத்திற்கு மனம் மாற்றினார். கோபமுற்ற ஆளுநர் ஒலிவியாவை கொடிய விலங்குகள் இருக்கும் காட்டில் கொண்டு தனிமையில் விட உத்தரவிட்டார். ஒன்று, ஒலிவியா பசி பட்டினியால் சாகணும் அல்லது பசி எடுத்து காட்டு மிருகங்களுக்கு இரையாகணும் என்ற எண்ணத்தில் இவரை காட்டில் கொண்டு விட்டனர். ஆனால் இவர்களது எண்ணம் ஈடேறவில்லை. அங்கிருந்த காட்டு மிருகங்கள் இவரை சீண்டவே இல்லை. இவரை சுற்றிலும் அமைதியுடன் திரிந்தன.
ஒரு முறை டுனிஸ் நகரிலிருந்து வேட்டையாடும் நோக்கில் ஒலிவியா இருந்த காட்டுக்கு வேட்டையாட வந்த சிலர் அங்கே ஒலிவியாவைக் கண்டு இவரது அழகில் ஆசை கொண்டு இவரை பாலியல் வன்கொடுமை செய்ய முயன்றனர். ஆனால் ஒலிவியா இறை வார்த்தைகளைக் கொண்டு அவர்களையும் மனம் மாற்றினார். பாகன் இனம் இளைஞர்களாகிய அவர்கள் அனைவரும் கிறிஸ்தவ வேதத்திற்கு மனமாற்றினார். அவர்களுக்கு அங்கேயே திருமுழுக்கு அளித்தார். காட்டிலிருந்து வெளியே வந்த ஒலிவியா டுனிஸ் பிராந்தியத்தில் உள்ள நோயற்ற மக்களை அற்புதமாக அற்புதமாக குணமாக்கினார். துன்புறும் மக்களை அதிசயமாக ஆறுதல் படுத்தினார். எண்ணற்ற பாகனின மக்களை கிறிஸ்தவ விசுவாசத்திற்கு மனமாற்றினார். இவற்றையெல்லாம் கேள்வியுற்ற ஆளுநர் ஒலிவியாவை கைது செய்து சிறையில் அடைத்தார். மனம் மாறி வருத்தம் தெரிவித்து கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிட சந்தர்ப்பம் அளித்தார். ஆனால் இவை யாவற்றையும் மறுத்த ஒலிவியா கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிட தீர்க்கமாக மறுத்தார். சிறையில் அடைக்கப்பட்ட ஒலிவியாவின் ஆடைகள் களையப்பட்டன. சிறுமியென்றும் பாராமல் இரக்கமற்ற வகையில் இவர் அடித்து துன்புறுத்தப்பட்டார். கொதிக்கும் எண்ணெய் உள்ள கொப்பரையில் மூழ்கடிக்கப்பட்டார். ஆனால் இத்தகைய சித்திரவதைகள் இவருடைய உடலில் எவ்விதத்திலும் தீங்கிழைக்கவில்லை. அதே போல கிறிஸ்தவ விசுவாசத்தை கைவிடும் அளவுக்கு இவரது மனமும் பலவீனப்படவில்லை. இறுதியில் கிபி நானூற்றி அறுபத்தி மூன்றாம் ஆண்டு ஜூன் மாதம் பத்தாம் தேதி ஒலிவியாவின் தலை துண்டிக்கப்பட்டு இவர் கொலை செய்யப்பட்டார். இவரது ஆன்மா ஒரு புறா வடிவில் வானோக்கி பறந்து சென்றதாக கூறப்படுகிறது. ஒலிவியாவின் உடலை தேடிக்கொண்டிருந்த பிரான்சிஸ்கன் சபையினரால் கிபி ஆயிரத்தி அஞ்சூறாம் ஆண்டின் இறுதியில் இவருடைய வழிபாட்டு முறை பரவத் தொடங்கியது. தனது சிறு வயதில் நற்செய்தியை பரப்பி மறைசாட்சியாக மரித்த இப்புனிதரை போன்று நாமும் செல்கிற இடங்களிலெல்லாம் நற்செய்தியை பரப்புவோம். இறைவனுக்கு சான்று பகர்ந்து வாழ்வோம். அதன் வழியாக இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம். தூய ஒலிவியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.